Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? சூப்பரான அரிசி மாவு புட்டுங்க. இந்த அரிசி மாவு புட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க, சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக செய்யலாம். இதுக்கு பாருங்கள், நான் இடியாப்ப மாவு தான் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இடியாப்ப மாவு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடியாப்ப மாவை எடுத்து சும்மா இனிப்பு செய்கிறங்காட்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு, வார்ம் வாட்டர் நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை லேசாக அப்படியே தெளித்து தெளித்து பெசரி விடணுங்க. நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி அப்படியே தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துடணுங்க. சப்பாத்தி மாவு மாரி இல்லைங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லா பக்கமும் மாவில் தண்ணி பட்டிருக்கணும். தொடும்போதே பாருங்களேன், எடுத்து இப்படி பிடிச்சோம்னா கொழுக்கட்டை டைப்பில் வரணும். உதுத்து விட்டோம்னா அப்படியே இதாயிடணும். கையிலையும் சுத்தமாக ஒட்டாமையும் இருக்குங்க. இதுதான் நம்மளுக்கு தண்ணி போதுமான அளவுங்க. இதுக்கு வந்து தண்ணி நம்ம அளவாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு சில அரிசி தண்ணி நிறையா இழுக்கும், ஒரு சில அரிசி தண்ணி கம்மியாக இழுக்கும். அது வந்து அந்த இதை பொறுத்தது தான். அதனால் அப்படியே தெளித்து தெளித்து இது பண்ணிக்க வேண்டியது தாங்க. கையிலையும் ஒட்டாமல் நல்லாயிருக்கும் பாருங்கள். இதை எடுத்து நான் இன்றைக்கி புட்டு மேக்கர்லலாம் வைக்கலைங்க, இட்லி பாத்திரத்தில் தான் வைக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஆல்ரெடி கொதிக்க வச்சுட்டேங்க. ஒரு பிளேட்டை, இட்லி பிளேட்டை வச்சு மேலே ட்ரையாக உள்ள கிளாத்து தாங்க, ஈர துணியில் காஞ்ச துணி தான் போட்டு அதில் இந்த மாவை போட்டு மேலே அந்த வேர்வை தண்ணி விழுகாத அளவுக்கு மூடி வச்சு மூடியாச்சுங்க. அது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை ரெண்டில் எது வேணாலும் அது நம்ம சாய்ஸுங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் பொடியும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துடலாங்க. அடுப்புலையே வச்சு நல்லா கரைச்சி, பாகுப்பதெல்லாம் இல்லைங்க, கரைஞ்சி வர்ற அளவுக்கு கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் இது பண்ணிக்கலாங்க. வெல்லம் வேணால் வெல்லம் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், அது நம்ம ஆப்ஷனு. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், அந்த இது நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நல்லா இதாகிடுச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு கெட்டியாக. அப்படியே எடுத்து இந்தாண்ட வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய மூடி தேங்காய் ஒரு மூடி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் தேங்காய் துருவலும் ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டேன். இதுவும் எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்கள், தேங்காய் துருவல் எடுத்து வச்சாச்சு ஒரு இதில். இந்த இது இப்போ சர்க்கரையும் நம்ம நாட்டு சர்க்கரையும் கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு 10-15 முந்திரி பருப்பு போட்டு இந்த நெய்யில் வறுத்து எடுத்துடலாங்க. கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்தா போதுங்க, அதிகமாக இது பண்ண வேண்டியதில்லை. இதுவும் இந்த புட்டுக்கு தாங்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாரி நெய் போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புட்டு மேக்கரில் வைக்கலான்னு பார்த்தேங்க. சரி, அது 2-3 பேஜாக வைக்கணும், இதுனா ஒரே இதாக போட்டு எடுத்துக்கலான்னு நான் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இமீடியட்டாக செய்யக்கூடிய ஒரு இது இந்த ஐட்டங்க. இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுக்கு கூட கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கு. அதுக்கு வந்து ஆவியில் வேக வச்சது நல்லது, தாராளமாக கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வெந்துருச்சு, புட்டு மாவு. இது எப்படி பதம் பார்க்குறதுனா பாருங்கள், இப்படி எடுத்து ரெண்டு விரலால் நிமிட்டினோம்னா நூல் மாதிரி இப்படி திரிஞ்சு வரணுங்க. வந்துருச்சுன்னா ஓகே, புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பேஷனில் கொட்டியாச்சுங்க. பேஷனில் போட்டுக்கிட்டு நம்ம நெய்யும் முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாவில் புட்டு மாவில் போட்டுருங்க. நல்லா புட்டு மாவில் போட்டு அதில் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா ஈவனாக கிளறிடுங்க. ஈவனாக தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கிளறிக்கிங்க. கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம நாட்டு சக்கரை இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து வடிகட்டலைங்க. ஏன்னு கேட்டால் இது மண்ணெல்லாம் கிடையாது, சுத்தமானது. அதனால நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு மண் இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ அந்த நாட்டு சக்கரை இதையும் ஊற்றி அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க, நிறையா ஆகிட போகுது. நான் வச்சுருக்கிறது இதுக்கு கரெக்டாக வருங்க. உங்களோட சாய்ஸுங்க. அதிகமாக வேணுன்னா அதிகமாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். இதுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா போட்டு கிளறி எடுத்தாச்சுங்க. சூப்பரான அரிசி மாவு புட்டு நல்லா சாஃப்டாக மெது மெது மெதுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நெய்யோட வாசத்துக்கு இந்த முந்திரி பருப்பு நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு கிளறுனதுக்கு தேங்காயோடதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியான ஒரு இது புட்டுங்க, அரிசி மாவு புட்டு. மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோ தினமும் நம்ம அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you.